Narayana அகில குரு பகவன் நமஸ்தே. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
ஸோ நம்ம லாஸ்ட் சாப்டரில் பார்த்தோம். அங்கே வந்து 50வது சாப்டரில் வத்சாசுரன் பகாசுரன் சொல்லி ரெண்டு அசுரன். வத்சாசுரன் அந்த கண்ணுக்குட்டியோட கூட்டத்தில் வந்து அவன் கிருஷ்ணனை எப்படியாவது கொல்ல பார்க்கறான், அவனே வதம் பண்ணுறா பகவான். அதே மாதிரி பகாசுரன் சொல்லப்பட்டவன் ஒரு பக்ஷி, பகபக்ஷியாக வரான். அந்த பக்ஷி ரூபத்தில் வந்து அவனையும் பகவான் நிகிரகம் பண்ணுறான். ஸோ அதுக்கப்புறம் அவள் வந்து ஒரு பிக்னிக் நம்ம எல்லாம் போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவளும் குழந்தை இல்லாமல் மாடு மேய்க்கிற சமயத்தில் பிக்னிக் போனோம்னு நினச்சிட்டு அதுக்குள்ள தயாரியெல்லாம் பண்ணுறான். ஸோ அந்த சமயத்தில் அவள் காட்டுக்கு மாடு மேய்க்கிறது காட்டுக்கு தானே போகிறான். அந்த சமயம் என்ன ஆகுது, ஒரு அகா சொல்லப்பட்டவன், எல்லாமே கம்சன் அனுப்புகிற அசுரர் தான். அகா சொல்லப்பட்ட அந்த அசுரன் வந்து இவாளை எப்படி கொல்லறதுக்கு அங்கே திட்டமிடுறான்னு சொல்லி 51வது சாப்டரில் சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் இந்த அகாசுரனை பகவான் வதம் பண்ணிவிட்டு குழந்தைகளுக்கு சொன்ன மாதிரி அவள் வனபோஜனத்துக்கு வந்திருக்கா. அந்த ஃபாரஸ்டில் உட்காந்து எல்லாரும் அந்த சாப்பாடை எப்படி என்ஜாய் பண்ணுறா சொல்லி 51வது சாப்டரில் சொல்கிறா. கதாச்சன விரஜசிசுபிः சமம் பவான் வனாசனே விஹிதமதிः பிரகேதராம் சமாவிருதோ பகுதரவத்சமண்டலைः சதே மனைர்நிரகமதீஷஜே மனைஹ. கதாச்சன விரஜசிசுபிः சமம் பவான் வனாசனே விஹிதமதி பிரகேதராம். ஸோ பகவானே குருவாயூரப்பா, ஒரு நாளைக்கு நீ ஒரு காலங்கார்த்தால சமயத்தில் விரஜத்தில் இருக்கிற விரஜபூமியில தானே அவள் இருக்கா, அந்த விரஜத்தில் இருக்கிற குழந்தைகள் எல்லாம் கூட்டிண்டு, இந்த கோப குழந்தைகள் எல்லாரையும் கூட்டிண்டு இவ எல்லாம் என்ன பண்ணுறா, நம்ம Vanabhojanam பண்ணலாம்னு சொல்லி டிசைட் பண்ணுறான். அதனால அந்த குழந்தைகள் எல்லாரையும் கூட்டிண்டு நீ காட்டுக்கு மாடு கன்று எல்லாம் கூட்டிண்டு போனா இல்லையா. ஸோ போகிறத என்னெல்லாம் கொண்டு போகிறா, அவளுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் ஆகாரங்கள் வேணுமே. ஸோ அந்த மாதிரி விதவிதமான ஆகாரங்கள் ஒரு ஒரு குழந்தைகளோட அம்மாமார் பண்ணி கொடுத்துருக்கா, அதெல்லாம் எடுத்துக்கிறா. அதெல்லாம் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய், இந்த மாதிரி வடாம்கள், காண்டிமெண்ட்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வடாம், இந்த தயிர் மிளகாய், இந்த மாதிரி அதையும் எடுத்துட்டு இருக்காளாம். ஸோ அது எல்லாத்தையும் எடுத்துட்டு மாடு கன்று குட்டி எல்லாத்தையும் கூட்டிண்டு இந்த கோப குழந்தைகள் கூட கிருஷ்ணனும் பலராமனும் காட்டுக்கு போகிறா. அப்படி போனா இல்லையா குருவாயூரப்பான்னு சொல்லி பட்டதிரி கேட்குறா. ஸோ குருவாயூரப்பன் ஆமாம் அப்படின்னு சொல்லி தலையாடுறா. வினிர்யதஸ்தவ சரணாபுஜத்வயாத் உதஞ்சிதம் திரிபுவன பாவனம் விரஜஹ மஹர்ஷயः புலகதரைः கலேபரைः உதூஹிரே திருதபவதீக்ஷணோத்சவாः. வினிர்யதஸ்தவ சரணாம்புஜத்வயாத். பகவானோட கால் எப்படி இருக்கு, சரணங்கள் தாமரை பூ மாதிரி இருக்காம், தாமரை மலர் மாதிரி உள்ள அந்த சரணங்கள் அவர் காட்டுக்கு போப்பாரான்னு தெரிஞ்சு விடுறது. யாருக்கு தெரியாது? மகர்ஷயா, மகர்ஷிகளுக்கெல்லாம் தெரியறது இப்போ கிருஷ்ணன் வரப்போறான். ஸோ கிருஷ்ணனோட தாமரை மாதிரி அந்த பாதங்கள் என்ன பண்றதாம், நடக்கிறத அந்த தூளி, பாத தூளி சொல்றோம் இல்லையா, நடக்கிறத அந்த டஸ்ட்டு அவர் வழியில கிளம்பின்று இருக்கா. ஸோ அவரோட தாமரை மாதிரி இருந்த அந்த பாதங்கள்லேருந்து வந்த தூளி அந்த மண்ணு மேல காலை மிதிக்கிறா இல்லையா, அது எப்படி இருக்கான்னா மூணு உலகங்களும், ஓகே, திரிபுவனம்னா மூணு உலகங்களும் பாவனமாக்கக்கூடிய அந்த மண்ணானது அந்த முனிகள் எல்லாரையும் புலக்கித்தமாகதான். அவெல்லாம் ரோமாஞ்சம் அடையறா. என்ன பகவானோட அந்த தூளி நம்ம சரீரத்து மேல படப்போறது அப்படி சொல்லி அப்படி ஆவலோட காத்துன்னு நிற்கிறாளாம். அந்த தூளி எப்ப நம்ம மேல ஒட்டும் அந்த மாதிரி பகவானுக்கு வேண்டி வெயிட் பண்ணி நிற்கிறாளாம் முனீஸ்வரர்கள் எல்லாரும். கிருஷ்ணன் வரப்போறான்னு தெரிஞ்சாச்சு அவளுக்கு, அந்த பாத தூளிக்கு வேண்டி அவெல்லாம் நின்று காத்துட்டு இருக்காளாம் சொல்லி பட்டதிரி இங்க சொல்றா. பிரச்சாரயத்யவிரல சாத்வலே தலே பசூன் விபோ பவதி சமம் குமாரகைஹ அகாசுரோ ன்யருணதகாய வர்த்தனே பயானக சபதி சயானகாகிருதிஹ. பிரச்சாரயத்ய விரல சாத்வலே தலே பசூன் விபோ பவதி சமம் குமாரகைஹி. ஸோ இவ காட்டுக்கு போறா, அங்கே எப்படி இருக்கான், பச்சையா இருக்கிற புல்லு. இந்த இதில் பிருந்தாவனத்தில் எல்லா இடம் பச்சை பச்சைக்கா இருக்கு இல்லையா, அந்த புல்லுல என்ன பண்றாளா, அந்த பசுக்கள் எல்லாம் மேய்க்க விடுறா. ஸோ பசுக்கள் எல்லாம் மேய்ஞ்சின்னு இருக்கிறத பாக்கி குழந்தைகளும் பசுக்கள் எல்லாம் அங்கே விளையாடின்னு இருக்கு. பசுக்கள்லாம் மேயிற சமயத்தில் என்ன ஆகுது, அங்கே ஒரு அசுரன் வரான். அவன் பேர் அது அகா சொல்லி, அகா அசுரன், அகாசுரன் சொல்லி பேரு. அந்த அசுரன் வரான். வந்து வர எப்படி இருக்கான் அவன் பார்க்கறதுக்கு பயானக, ரொம்ப பயங்கரமா இருக்கான். அவன் எப்படி வரானுங்க, ஒரு பாம்பு ரூபத்தை எடுத்துட்டு வரான். பாம்பு ரூபத்துல வந்து என்ன பண்றான், சயான காக்கிருத்திகி. அந்த பாம்பு என்ன பண்றது, பெரிய மலைப்பாம்பு, ரொம்ப பயங்கரமான ஒரு ரூபத்தை எடுத்துட்டு பாம்பு ரூபத்தை எடுத்து நான் வரான். அப்படியே அந்த அவ வர வழியை இது தடுக்கிறதுக்கு வேண்டி, அதை அப்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு வேண்டி என்ன பண்றானா, அதை அவ அந்த குழந்தைலாம் வர வழியில அவன் பெருசா வாயை பொளந்துண்டு அப்படியே படுத்துட்டு இருக்க அந்த பாம்பு ரூபத்துல இந்த அகாசுரன் சொல்லப்பட்ட அசுரன். ஸோ குழந்தைகளுக்கு தெரியாது, அது ஏதோ ஒரு குகையை நினைச்சுக்கிறது. அந்த மாதிரி ஒரு ரூபத்தை எடுத்துண்டு அவன் அந்த வழியை தடுத்துண்டு படுத்துட்டு இருக்கான். மகாச்சல பிரதிமதனோர்குஹானிப பிரசாரித பிரதிதமுகஸ்ய கானனே முகோதரம் விஹரண கௌதுகாத்கதாः குமாரகாः கிமபி விதூரகே த்வயி. மகாச்சல பிரதிமதனோர் குஹானிப பிரசாரித பிரதிதமுகஸ்ய கானனே. இந்த குழந்தைகளெல்லாம் அந்த காட்டுக்கு வருது, பச்சையா இருக்கு எல்லா இடமும். ஸோ நல்ல இடமா பார்த்து நம்ம விளையாடலாம்னு சொல்லி என்ன பண்றது, ஒரு இடம் பார்க்குறா, அது ஒரு குகை மாதிரி தெரியாது அந்த குழந்தைகளுக்கு. ஸோ அந்த சமயம் என்ன ஆகுது, கிருஷ்ணன் ஏதோ எடுத்துட்டு வரத்துக்குன்னு அந்த இடத்துலேருந்து வெளியில போயிருக்கான். அந்த சமயம் என்ன, கொஞ்சம் தூரம் கிருஷ்ணன் போயிருக்கான், கிருஷ்ணன் இல்லை இவா கூட.
அப்போ இந்த பாக்கி உள்ள குழந்தைகள்லாம் என்ன பண்றது, தெரியாதக்கு இந்த குகை மாதிரி ஒன்று தெரியறதே, இதுக்குள்ள என்ன இருக்கு பார்க்கலான்னு சொல்லி அந்த அந்த குகைக்குள்ள நுழைஞ்சு விடுறது. எல்லா குழந்தைகளும் பசுவெல்லாம் கூட்டின்னு உள்ள நுழையறா. அது யாராக்கும் அகாசுரன் சொல்லப்பட்ட அசுரன். அவன் எப்படி பெரிய ஒரு பாம்பு ரூபத்தை எடுத்துட்டு இருக்கான், மலை மாதிரி பெரிய சைஸ்ல இருக்கானா, பெரிய ரூபம் எடுத்துட்டு தன்னோட பெரிய வாய் அப்படியே பொளந்திருக்கான். அப்ப எப்படி இருக்குது, குகை மாதிரி இருக்கான் அந்த வாய் திறந்த இடம். அந்த குகையை நினைச்சு இந்த குழந்தைகளை என்ன பண்றது, அந்த குகையில என்னெல்லாம் இருக்கு பார்க்கலாம், சுத்தி பார்க்கலாம் வாங்கோடா ராமாகிருஷ்ணன் எல்லாரையும் கூட்டின்னு இந்த குழந்தைகள் எல்லாம் அந்த குகைக்குள்ள பிரவேசம் பண்றா.
प्रमादतः प्रविशति पन्नगोदरं क्वथत्तनौ पशुपकुले सवात्सके विदन्निदं त्वमपि विवेशिथ प्रभो सुहृज्जनं विशरणमाशु रक्षितुम्।
பிரமாதத பிரவிஷதி பன்னகோதரம் கொதத்தனோ பசுபகுலே சவாத்சகே. சொல்றா, ஹே பிரபு, என் குருவாயூரப்பா, அந்த பாலகர் பசு கண்ணுக்குட்டிகள் கூட சேர்ந்து எல்லாம் என்ன பண்றது, அந்த குகைக்குள்ள போனதும் என்ன அந்த குகைக்குள்ள போனதும் விதன்னிதம் தொமப்பி விவேஷித்த பிரபோ, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் அந்த பாம்போட விஷத்தால, அதுக்கு விஷம் இருக்கிற பாம்பல்வா அது, அந்த விஷத்தால என்ன ஆகுது, அவன் உடம்பெல்லாம் சுடுறதாம். குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு சூடு எடுக்கிறது, அதுக்குள்ள அந்த தாங்க முடியல அந்த மாதிரி சூடு. அந்த சூடு எப்படியா இருக்காம், அது பகவானுக்கு தெரிஞ்சு விடுறது. விவேஷித்த பிரபோ, விவேஷனா அவ வந்து அவஸ்தைப்படுற அந்த அவஸ்தை இவருக்கு அது புரிஞ்சு விடுறது. அதனால சுஹிர்ஜனம் விசரண மாசு ரட்சித்தும். சுஹிர்ஜனம்னா என்னது, நல்ல ஜனங்களை ரட்சிக்கிறதா பகவானோட வேலை இல்லையா. துஷ்டரை சிக்ஷிப்பர், சிஷ்டரை ரட்சிப்பர். ஸோ அதனால அவள சுஹிர்ஜனம், நல்ல ஜனங்கள், தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், அவளெல்லாம் எந்த கஷ்டமும் நம்ம அவளுக்கு கொடுக்கக்கூடாது, அவளை எந்த கஷ்டம் வந்தாலும் நான் ரட்சிக்கணும் அப்படின்னு அவருக்கு அதை தெரிஞ்சு விடுறது. அதனால என்ன பண்றாளாம், அவளை ரட்சிக்கணும்னு சொல்லி அந்த பாம்புக்குள்ள தானே உள்ள போறாளாம். பாம்புக்குள்ள போறா, போயிட்டு அந்த குழந்தைகளை நான் காப்பாத்தி கொண்டு வரேன், ரட்சிக்கிறேன்னு சொல்லி சங்கல்பம் எடுத்துன்னு அதுக்குள்ள அவர் உள்ள பிரவேசம் பண்றா.
गलोदरे विपुलितवर्ष्मणा त्वया महोरगे लुठति निरुद्धमारुते धृतं भवान् विदलितकण्ठमण्डलो विमोचयन् पशुपपशून् विनिर्ययौ।
இங்கே வந்து கலோதரே விபுலித வர்ஷ்மணா துவயா மகோரகே லுடதி நிருத்த மாருதே. ஸோ கிருஷ்ணன் என்ன பண்றான், தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவஸ்தைப்படுறா, அந்த சூடுல, அந்த பாம்போட விஷத்துல அவஸ்தையில இருக்கா, அவளை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லி அவன் அந்த பாம்போட கழுத்துலேருந்து ஃபர்ஸ்ட் வாய்க்குள்ள நுழையறா, கழுத்துக்குள்ள போய் அப்படியே உதரேனா வயிறுல இறங்குறாளாம். ஸோ போகும்போது இந்த கிருஷ்ணன் இங்கே சின்ன குழந்தை தானே, பெரிய ஏஜ் எல்லாம் ஆயிடல, 4-5 வயசு குழந்தை தான். அப்போ சின்ன உருவம் தானே கிருஷ்ணனுக்கு.
அதனால ஈஸியா வாய்க்குள்ள போறது, அந்த குகை மாதிரி இருக்கிற வாய்க்குள்ள நுழையறான். ஆனா உள்ள போக போக கிருஷ்ணன் என்ன ஆறானா, பெரிய ரூபத்தை அவனும் எடுத்துக்கிறான். எடுத்துட்டு அந்த பாம்போட வயிற்றுக்குள்ள போறான். அப்போறது அந்த பெரிய ரூபம் எடுத்ததுனால என்ன ஆகுது, பாம்புக்கு வந்து மூச்சு விட முடியறதில்லை. பெரிய ரூபமா எடுத்துன்னு விட்டான் கிருஷ்ணன். அதனால அதுக்கு மூச்சு விட முடியறலே, மூச்சு திணறது அந்த பாம்புக்கு. அதனால அது என்ன பண்றதான், அந்த பக்கம் இந்த பக்கம் பெரளறது பாம்பு. அதுக்கு மூச்சு விட முடியறதில்லைன்னு சொல்லி கோபத்தால அந்த பக்கம் இந்த பக்கம் பெரளறது. ஸோ அவனோட கண்டத்தை கிழிக்கிறான் பகவான். என்ன பெரிய ரூபம் எடுத்ததுனால அவனோட கண்டம்னா கழுத்தை அப்படியே கீறிட்டு அந்த கழுத்துலேருந்து என்ன அது வாயை மூடின்னு விடுறது. அதனால கழுத்தை கீறா, கீறி அந்த பசுக்களையும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் பாலகர் எல்லாரையுமே அந்த இதுலேருந்து விமோசனம் பண்ணிட்டு நீ வழியில வந்தா இல்லையா குருவாயூரப்பா சொல்லி கேட்குறா. ஸோ அந்த மாதிரி அந்த அகாசுரன் சொல்லப்பட்ட விஷ பாம்போட வாய்க்குள்ளேருந்து இந்த குழந்தைகளையும் மாடு கண்ணுக்குட்டி எல்லாத்தையுமே இவர் ரட்சிச்சு வழியில கூட்டிட்டு வரா.
க்ஷணம் திவி த்வதுபகமார்த்தமாஸ்திதம் மகாசுர பிரபவ மகோ மகோ மகத் விநிர்கதே த்வயி து நிலீன மஞ்சசா நபஸ்தலே நன்ருதுரதோ ஜகுஸ்ஸுராஹ.
க்ஷணம் திவி த்வதுபகமார்த்தமாஸ்திதம் மகாசுர பிரபவ மகோ மகோ மகத். மகோ மகத்துனா என்ன பாக்கியம் சொல்றா, யாரோட பாக்கியத்தை சொல்றா? அகாசுரன். இவன் அவன் வந்து கொல்லறதுக்குன்னு வந்திருக்கான். ஆனா இங்க சொல்றான் அவனோட எத்தனை நல்ல பாக்கியம், அவன் என்ன பாக்கியம் பண்ணியிருக்கான், என்ன ஆச்சரியம், மகோ மகத்து அப்படின்னு சொல்லி சொல்றான். எப்போது பகவான் அவனோட கண்டத்துக்குள்ள போய் ரூபத்தை பெருசா எடுத்துட்டு கண்டத்தை கிழிச்சாலோ அந்த க்ஷணமே, க்ஷணம் திவி, அந்த நிமிஷத்துல அந்த அகாசுரன் மரணம் அடைஞ்சு விடுறானா, அவனோட பிராணம் போயிடுறது. அந்த க்ஷணத்துல அவனோட ஆத்மா என்ன பண்றதாம், காந்தி ஸ்வரூபமா ஆகாசத்துல நின்னுட்டு இருக்கு. ஏன்னா பகவான் வழியில வந்துட்டு இல்லை, அவனோட கண்டத்துல போய் அவனை கிழிச்சாச்சு, அவனோட பிராணன் போயிடுறது. ஆனா அவர் இனி அந்த பாம்போட சரீரத்திலேருந்து வெளியில வந்துட்டு இல்லை. அதனால என் காந்தி ஸ்வரூபமா ஆகாசத்துல நின்னுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ பகவான் எல்லாரையும் அங்கேருந்து காப்பாத்தி, அகாசுரன்கிட்டேருந்து காப்பாத்தி வெளியில வரது வர ஆத்மா என்ன பண்றதா, பகவானுக்கு வேண்டி எப்படி காத்துட்டு மேல நின்றுட்டு இருக்கான். ஸோ அவனோட என்ன பாக்கியம் சொல்லி இங்க பட்டதிரி சொல்ற, எத்தனை பாக்கியம் செய்திருக்கான் அந்த அசுரனான அகாசுரன். நீ வழியில வந்ததும் அந்த காந்தி என்ன பண்றதா, பகவானுக்குள்ள அப்படியே லயிச்சு போயிடுறதான், லயம் ஆயிடுறான் அவன். ஸோ ஆகாசத்துல இருக்கிற சுரர்கள், சுரர்கள்னா தேவதைகள் எல்லாரும் பகவானுக்கு என்ன பண்றா, நபஸ்தலே, நபம்னா ஆகாசத்துல இருக்கப்பட்டவா யாரு, சுரர்கள். தேவதைகள்லாம் நன்ருதுரதோ ஜகுசுராஹா, பகவானை வந்து பகவானுக்கு பிரார்த்தனைகளை பண்றா, ஸ்துதி பாடுறா, டான்ஸ் ஆடுறா, நர்த்தனங்கள் எல்லாம் ஆடி பகவானுக்கு புஷ்ப விருஷ்டியே பண்றாளாம். ஸோ அந்த மாதிரி அகாசுரன் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கான்னு சொல்லி இங்க சொல்றா.
சவிஸ்மயை கமலபவாதிபிः சுரைः அனுத்ருதஸ்ததனுகதः குமாரகைः தினே புனஸ்தருணதசாமுபேயுஷி ஸ்வகைர்பவானதனுத போஜனோத்சவம்.
ஓகே, சவிஸ்மயை கமலபவாதிபி சுரைஹி. விஸ்மயன்னு ஆச்சரியப்படுறாளாம். யாரு? கமலபவாதிபி சுரைஹி. கமலத்தில் உட்கார்ந்துருக்கிறது பிரம்மதேவன். ஸோ பிரம்மனும் சுரைஹினா சுரர்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறா. இந்த மாதிரி பகவான் அகாசுரனை வதம் பண்ணி அந்த குழந்தைகள் எல்லாம் அந்த விஷப்பாம்போடு வாயிலேந்து மாடு கண்ணு குட்டியோட எல்லாரையும் கூட்டிட்டு வந்து ரட்சிக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாளாம். அனுத்ருத ததனுகத குமார கைஹி தினே புனஸ்தருணதசா முபேயுஷி. ஸோ இவ வந்திருக்கிற வேலை என்னவாக்குங்க, இங்கே போஜனம் பண்ணணும்னு சொல்லி இல்லையா, போஜனோத்சவம், போஜனத்தை உற்சவமாக கொண்டாடணும்னு சொல்லி அவெல்லாம் வந்திருக்கா. அன்னைக்கு வந்ததே அந்த காரணம் தான். அதனால இப்போ என்ன பண்றாளாம் பகவான், இந்த குழந்தைகள்ட்ட எல்லாம் சொல்றா, நீ அகாசுரனை நம்ம இது பண்ணியாச்சு, பிரம்மதையெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறா, அவரோட அந்த லீலையெல்லாம் அனுபவிக்கிறாளாம் ஆகாசத்துலேருந்து அவெல்லாம். ஸோ இந்த வந்த குழந்தைகள் எல்லாம் கூட்டிட்டு பகவான் என்ன பண்றா, மத்தியான நேரமா இருக்குது. ஸோ மத்தியானம் எல்லாருமா ரவுண்டா உட்காந்துட்டு அவளோட சாப்பாடு டப்பா எல்லாம் திறக்கிறா. அந்த போஜன உற்சவத்தை எல்லாரும் என்ஜாய் பண்றா. இதை பார்த்து மேலேந்து சுரர்களும் பிரம்மாதி தேவதைகளும் அனுபவிக்கிறாளாம். பகவான் எப்படி குழந்தைகள் கூட உட்காந்துட்டு, சாதா குழந்தைகள் இல்லையா அவ எல்லாரும், அதை எப்படி அவர் அனுபவிச்சு எப்படி என்ஜாய் பண்றா சொல்லி அதை பார்த்து அவ ஆச்சரியப்படுறா சொல்லி சொல்றா இங்கே.
विषाणिकामपि मुरळीं नितम्बके निवेशयन् कबलधरः कराम्बुजे प्रहासयन् कलवचनैः कुमारकान् बुभोजिथ त्रिदशगणैर्मुदानुतः।
ஸோ இங்க என்ன சொல்றாங்க, விஷாணி காமபி முரளீம் நிதம்பகே நிவேஷயன் கபலதர கராம்புஜே. ஸோ இங்க எல்லாரும் உட்காந்துட்டு சாப்பிட போறா. ஸோ கிருஷ்ணன் என்ன பண்றான்னா, தன்னோட ஊதுகுழல், ஊதுகுழல்னா ஒரு இந்த ஹார்ன் மாதிரி, இந்த மாடெல்லாம் கூப்பிடுறதுக்கு அந்த மாதிரி வச்சுருக்கா ஊதுகுழல். முரளினா புல்லாங்குழல், ஃப்ளூட்டு. இந்த மாதிரி எல்லாத்தையும் எங்கே வச்சுருக்கான், தன்னோட இடுப்புல அந்த இது கட்டின்னு இருக்கா இல்லையா, வேஷ்டி மாதிரி அந்த துண்டு கட்டின்னு இருக்காள், அதுல சொருகி வச்சுட்டு இருக்காளாம். அதெல்லாம் சொருகி வச்சுக்கிறா. அப்புறம் தன்னோட கர கமலத்துல சாப்பாடோட உருண்டையை வாங்கிக்கிறான். ஓகே, சாப்பாடு உருண்டையை வாங்கிட்டு என்ன பண்றான்னா, பிரகாசயன் கலவச்சனை குமாரகான், அங்க இருக்கிற குழந்தைகள் எல்லாம் பார்த்துட்டு அவளுக்கெல்லாம் மதுரமான ஒரு ஒரு இதை சொல்றான், நம் ஜோக்கு சொல்றான், வச்சனங்களெல்லாம் பேசிண்டு அங்க இருந்த எல்லா குழந்தைகளும் சிரிக்க வைக்கிறானாம். ஒரு ஒரு ஜோக் அடிக்கிறான், தமாஷா பண்றான், ஒரு ஒரு இதை சொல்றான். அப்போ அதெல்லாம் கேட்டு குழந்தைலாம் என்ஜாய் பண்றதுன்னா பிக்னிக் வந்திருக்கா இல்லையா, அதனால ஒரு ஒரு தமாஷையெல்லாம் சொல்லி அதை அந்த குழந்தைகள் சிரிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கானாம், வச்சனங்கள் எல்லாம் சொல்லிட்டு. ஸோ இந்த திருஷ்யத்தை எல்லாம் சொர்க்கத்திலேருந்து தேவர்கள் எல்லாம் சந்தோஷத்தோட பார்க்கறாளாம். ஆஹா, எத்தனை அழகா அந்த குழந்தைகள் கிருஷ்ணன் கூட சாட்சாத் பகவான் கூட என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா சொல்லி அந்த சொர்க்கத்திலேருந்து தேவர்கள்லாம் பார்த்து அவரும் ரசிக்கிறாளாம். ஸோ கிருஷ்ணன் என்ன பண்றான், இந்த குழந்தைகள் கூட உட்காந்துட்டு அவ கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் கையில உருண்டை வாங்கிட்டு அதுல வந்து சொல்றா, ஒரு இடத்தை கையில உருண்டை வாங்கிக்கிறானா, வலத்தை கையில இந்த கொண்டு வந்த இதெல்லாம் இருக்குல்ல, கொண்டாட்டம் சொல்றோம் இல்லையா நம்ம, இது மாதிரி வடாம் கருடாம் அதெல்லாத்தையும் ஒரு ஒரு விரலுக்கு அடியில சொருகிக்கிறானாம். ஸோ ஒரு கையால அந்த இடத்தை கையால ஒரு கடி சாதம் சாப்பிடுவன். அவன் என்ன கையில உருண்டை வச்சுட்டு இருக்கானோ அதை இன்னொரு ரைட் ஹேண்ட்ல வச்சுட்டு இருக்கான், அந்த காண்டிமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கானே அதை அந்த பிக்கில் ஒரு கஷ்டம் இப்படி கடிச்சு பண்ணான். இன்னொரு கையில சாப்பாடு, இப்படி ரெண்டு கையிலே அதை வச்சுன்னு சாப்பிட்டு குழந்தைகள் கூட ரசிச்சு சாப்பிட்றானாம். அதையெல்லாம் அந்த தேவர்கள் எல்லாம் பார்த்து அவளும் ரசிக்கிறாளாம் இந்த மனோகரமான காட்சியை.
Sukhashanam tviha tava gopamandale makhasanat priyamiva devamandale iti stutasत्रिदशवरैर्जगत्पते மருத்புரி நிலையகதாத் பிரபாஹி மாம்.
ஓகே, இங்க என்ன சொல்றா? சுகாசனம் துவிஹதவ கோபமண்டலே மகாசனா பிரியமிவ தேவமண்டலே. எப்படி கம்பேர் பண்றா பாருங்க. ஹே பகவானே குருவாயூரப்பா, இங்க நீ கோபமண்டலத்தோடு, கோபமண்டலம் கோப குழந்தைகள் கூட உட்கார்ந்து சுகமா, சுகாசனம்னா சுகமா உள்ள ஆசனம்னா நம்ம சப்பலாங்கட்டி உட்காரோம் இல்லையா, அப்படி உட்காந்துட்டு அந்த சாப்பாடு, அது சிம்பிள் சாப்பாடு தான், சத்தியெல்லாம் கிடையாது, சாதாரண சாப்பாடு தான். அந்த சிம்பிளான சாப்பாடு அந்த கோபமண்டலத்து கூட நீ எப்படி அப்படி என்ஜாய் பண்றானாம் பகவான். அதே மாதிரி தேவமண்டலம், தேவமண்டலம்னா என்னது? தேவர்களெல்லாம் பகவானுக்கு கொடுக்கறது, ஆவிர்பாகம் கொடுக்கறா இல்லையா. தேவமண்டலத்துல யாகங்கள், யாக யஜ்ஞங்கிறது பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி ஆவிர்பாகம் அதுவும் பகவானுக்கு கொடுக்கறா. அதை விட பிரியமா இருந்துதான் இந்த சாப்பாடு. இந்த குழந்தை கூட உட்காந்து காட்டுல சிம்பிளான சாப்பாடு சாப்பிட்றா பாருங்கோ, அதுதான் உனக்கு பிரியமா இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க குருவாயூரப்பன். எத்தனையோ பெரிய யாகங்கள் எல்லாம் பண்றா, யாகத்துல எல்லாம் ஆவிர்பாகமா கொடுக்கறா, தேவர்களாக்கும் கொடுக்குறா, அவெல்லாம் பக்தி ஸ்ரத்தையோட கொடுக்குறா. ஆனா அதை விட உனக்கு எது பிரியமா தோணித்து? இந்த காட்டுல இந்த கோப குழந்தைகள் கூட, கோப மண்டலத்து கூட உட்காந்து இந்த சிம்பிளான சாப்பாடு அந்த அம்மாமார் பிரியமா கொடுத்து விட்டுருக்கா இல்லையா, அந்த சாப்பாடு தானே அவருக்கு வந்து பிரியமா இருந்தது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற குருவாயூரப்பா நீ என்னோட வியாதியை மாத்தி கொடு சொல்லி பட்டதிரி கேட்குறா இங்கே. ஸோ என்னதுன்னா நம்ம எப்போவுமே பகவானுக்கு என்ன என்ன பண்ணினாலும் சுவாமிக்கு Naivedhyam பண்ணி தான் சாப்பிடணும். மாத்துல என்ன குளிச்சுட்டு காத்தால என்ன நீங்கள் வைக்கிறீங்களோ அதை அவரோட பிரசாதம் நினச்சிட்டு நம்ம சாப்பிடணும் ஃபஸ்ட்டு திங். ஸோ எப்போவுமே நம்ம வந்து என்ன வைக்கிறதையும் அது பக்தி ஸ்ரத்தையாக வைக்கணும். அவர் வந்து நம்மளுக்கு டெய்லி வடை பாயசத்தோட சாப்பாடு கேட்கலை. நம்ம என்ன ஆற்றுல சமைக்கிறோமோ அதனால நம்ம கார்லிக்கு ஆனியன்லாம் கூட்டுறது இல்லை, ஏன்னா அதெல்லாம் பகவானுக்கு நம்ம வைக்கிறது இல்லை. அதனால அதெல்லாம் கூட்டாமல் உள்ள சாப்பாடு நம்ம என்ன சமைக்கிறோமோ சாத்விக சாப்பாடு அதை பகவானுக்கு Naivedhyam பண்ணி பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் சொல்கிறால, எதை கொடுத்தாலும் பக்தியாக நீ கொடு, நீ என்ன கொடுத்தாலும் நான் ஏற்றெடுத்துப்பேன்னு சொல்லி பகவான் சொல்கிறா இங்கே. ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் கொடுத்த சாப்பாடு வந்து யாக யஜ்ஞத்தில் கொடுக்குற ஆவிர்பாகத்தை விட அவருக்கு பிரியமாக தோணுறதான் இந்த சிம்பிளான சாப்பாடு.
Bibhrad venum jathara-patayoh srnga-vetre ca kakse vame panau masrna-kavalam tat-phalany angulisu tisthan madhye sva-parisuhrdo hasayan narmabhih svaih
svarge loke misati bubhuje yajña-bhug bala-kelih. Okay, so பிப்ரத் வேணும் ஜடரபட்டயோஹோ, பகவானோட கையில இருந்து வேணும்னா முரளி, ஃப்ளூட்டு. ஸோ அது இந்த ஹார்ன் சொல்லி ஒரு இது வச்சுருக்கா இன்ஸ்ட்ருமெண்ட்டு. அதெல்லாம் என்ன பண்ணுறாளாம், தன்னோட இடுப்பில் வச்சுக்கிறா. எல்லா குழந்தைகளும் அங்கே ரவுண்டாக அப்படி உட்காந்துட்டு வாமே பானோம், வாமே பானோன்னா லெஃப்ட் ஹேண்டில் வந்து பானோன்னா கையில், லெஃப்ட் கையில் வந்து சாப்பாடை, ஒரு உருண்டை சாப்பாடை வச்சுட்டு, ஒரு கவளம்னா ஒரு உருண்டை அதை வச்சுட்டு இருக்கா. அடுத்த ரைட் ஹேண்டில் அங்குலீஷு, அங்குலினானது விரல்கள் நடுவில், ஓகே, அங்குலீஷு திஷ்டன் மத்திய, அதுக்கு நடுவில் வந்து இந்த வடாம் அந்த மாதிரி ஊறுகாய் வடாம் அதெல்லாம் ஒரு ஒரு கையில் திருகி வச்சுட்டு இருக்கலாம். அப்படி அந்த சாப்பாடை ஹாசையின் நர்மபிஸ்வைஹி, அந்த குழந்தைகள் கூட தமாஷையெல்லாம் பண்ணி அந்த சாப்பாடை ரசித்து சாப்பிட்றாளாம். ஸோ இதெல்லாம் பார்க்குறா சொர்க்கலோகத்தில் இருக்கிற சுரர்கள் எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறா. நம்ம வந்து இங்கே பெரிய யாக யஜ்ஞாதிகள் எல்லாம் பண்ணுறோம், அதில் எத்தனையோ ஆவிர்பாகங்கள் எல்லாம் கொடுக்குறோம். அந்த ஆவிர்பாகத்தை விட பகவானுக்கு இந்த குழந்தைகள் கூட உட்கார்ந்த அந்த சாப்பாடு தான் பிரியமாக இருக்குன்னு சொல்லி அவள்லாம் அதை அனுபவித்து பார்க்குறாளாம். ஸோ அந்த மாதிரி இங்கே பகவான் Vanabhojanam சொல்லி குழந்தைகள் கூட நம்ம எப்படி பிக்னிக் என்ஜாய் பண்ணுறோம் அந்த மாதிரி குழந்தைகளை கூட்டிட்டு பிக்னிக் என்ஜாய் பண்ணுறா.
Narayana Akhila Guru Bhagavan Namaste. Sarvatra Govinda Nama Sankirtanam. Govinda Govinda.